ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அது எனக்கு வந்து இன்னும் என்னைய டெவலப் பண்ணிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னோடய கிச்சனில் கொஞ்சம் லைட்டிங் பத்தலை, இன்றைக்கி ரொம்ப டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது வீடியோ. அது அதனால தான் எனக்கே கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, ஏதாவது லைட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். அடுத்து மூளை ஃப்ரைக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தாங்க. நீங்களாம் எப்படி மூளை ஃப்ரை செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி, உங்களுக்கு நான் செய்கிறத விட வேறு மெத்தட் இருந்தால் கூட நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்பயுமே மூளை ஃப்ரை எப்படி செய்வேன் அப்படின்னு சொன்னால், எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சில சமயம் சின்ன வெங்காயம் இருந்தால் போடுவேன், இல்லை அப்படின்னா வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான். மூளையை போட்டு நல்லா வேக வச்சுட்டு பெப்பரு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டுட்டு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றி சால்ட்டு போட்டு நான் முட்டை ஃப்ரை மாதிரி மூளை ஃப்ரை வந்து கொஞ்சம் கிளறி விட்டு இறக்கிடுவேன். இதுதான் நான் எப்பயுமே செய்கிற முட்டை மூளை ஃப்ரையு. மூளையில் ஒரு முட்டை மட்டும் போடுவேன். எப்பயுமே நான் முட்டை வாங்கும் போது நான் பண்ணுற மெத்தட் என்ன அப்படின்னா, முட்டையை வந்து தண்ணிக்குள்ளார போட்டு அது கெட்டுப்போன முட்டையாக இருந்தால் தூக்கி வெளியே போட்டுருவேன். எனக்கே ஒரு டவுட் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது எடுத்து ஆட்டிலாம் பார்ப்பேன், உள்ளார முட்டை கெட்டு போயிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முட்டையில் ஆராய்ச்சி வந்து எப்பயுமே என்கிட்ட என் கிச்சனில் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பயமும் இருக்கும், இந்த மாதிரி தண்ணியில் போடாமல் நான் முட்டையை யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா முட்டையை உடச்சி உடைக்கும் போது ஐயோ இது கெட்டுப்போன முட்டையாக இருக்குமோ அப்படின்னு தோணும். ஆனால் கெட்டுப்போன முட்டையாக இருந்துச்சு அப்படின்னா அதை அதை அந்த முட்டை வந்து இந்த தோசை சட்டியில் விழும் போதே அது ஒரு மாதிரி விழும். அதை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்ல முட்டையாக இருந்தால் வெள்ளைக்கரு மஞ்சக்கருவு எல்லாம் அந்த உடையாம அப்படி நல்லா வந்து விழும். அதை வச்சும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி மற்ற கிரேவிக்கெலாம் நம்ம முட்டை யூஸ் பண்ணும் போது கொஞ்சம் பயந்துக்கிட்டே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே முட்டையை தண்ணியில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிடணும். அதே மாதிரி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த முட்டையை ஒரு வாரம் பத்து வா பத்து நாள் அந்த மாதிரிலாம் நம்ம வச்சுருக்கக்கூடாது. ஒரு பத்து முட்டை வாங்கிட்டு வரோன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் நம்ம அதை காலி பண்ணிடணும். அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதுதான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிங்கிள் சைல்டு, ஒரே குழந்தையா பிறந்தவங்க ஏன் வந்து சொசைட்டியில் போய் நம்மளால் ஒரே குழந்தையா பிறந்தவங்களால சொ சொசைட்டியில் அப்படின்னா ஒரு சமுதாயத்தில் ஒரு ஒரு இடத்துல போய் நம்மளால் மிங்கிள் ஆக முடியல அப்படிங்கிறத பற்றி தான். ஏன்னா நானும் சிங்கிள் சைல்டு தான், ஒரே குழந்தை தான் வீட்டில். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் ரொம்ப நேரம் ரொம்ப நாள் வந்து யோசிச்சுப்பேன். ஏன் நம்மளால் வந்து மிங்கிள் ஆக முடியல, மற்றவங்களோட வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்ம மிங்கிள் ஆக முடியலையே ஏன் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருப்பேன். ரொம்ப யோசித்து நான் கண்டுபிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரே குழந்தையா பிறந்தவங்களுக்கு போட்டி போட ஆள் இல்லைங்க. ஒரே குழந்தையாவே வீட்டில் இருப்போம் பாருங்க, நமக்கு எல்லாமே கிடைச்சிரும். அதுவும் இல்லாமல் போட்டிக்கு நம்ம நம்மளுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு கூட நமக்கு ஆள் இருக்காது. நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை விட ரொம்ப பெரியவங்களா இருப்பாங்க. அப்பா அம்மாவோட திங்கிங்கும் நம்ம நம்மளோட திங்கிங்கும் வந்து வேற மாதிரி இருக்கும். அப்போ எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம யார்ட்டையும் போய் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நிற்க மாட்டோம். எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் கேட்க மாட்டோம், நிற்க மாட்டோம். ஏன்னா எல்லாமே நமக்கு கிடைச்சிரும் பார்த்தீங்களா? அதை தான் வந்து நான் யோசிச்சுட்டே இருப்பேன். நம்ம ஏன் மற்ற இதே வந்து ஒரு சொசைட்டியில், ஒரு பொது இடத்துல, ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒன்று நமக்கு கிடைக்கல அப்படிங்கும் போது நம்ம ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவோம். நம்ம நினச்சது வந்து நடக்கலை அப்படின்னா அதில் இன்னும் கொஞ்சம் வெக்ஸ் ஆயிடுவோம் நம்ம. என்னடா இது, நான் சொல்கிறேன், வீட்டில் நான் சொல்கிறத எல்லாரும் கேட்பாங்க. அப்பா கேட்பாங்க, அம்மா கேட்பாங்க, இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு, என்னோட ஹஸ்பண்ட் கேட்பாங்க, என் குழந்தைங்க என் பசங்க கேட்பாங்க நான் சொல்கிறத. ஓகே, அம்மா சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் ஒரு இடத்துல நம்ம ஒரு ஒர்க் ஒர்க் பிளேஸ்லேயோ இல்லை வேற ஒரு இடத்துலையோ நம்ம சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு கருத்து வருது அப்படின்னு சொன்னால் அங்கே நம்ம வந்து என்ன ஆயிடுவோம், ஏன் நாம் சொன்னது தப்பா, நம்ம என்ன அப்படி தப்பாக சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு எண்ணம் வந்து வர ஆரம்பிச்சிரும். இதை வந்து நிறைய நான் உணர்ந்திருக்கிறேன். அப்படின்னா மற்றவங்க கருத்தை வந்து நம்ம ஏற்றுக்கலை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். என் கருத்து தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வந்து நிறையா இடத்துல வரும். அது அது வந்து ஒரு சில இடத்துல கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிறது நான் ஸ்டாண்ட் பண்ணுவேன், நான் சொன்னது தான் கரெக்டு அப்படின்னு. ஒரு சில இடத்துல அது தப்பாக கூட முடியும். அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து அதை ஏற்றுக்கணும். ஆனால் அந்த சிங்கிள் சைல்டு யாருமே வந்து ஏற்றுக்க மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சில இடத்துல உண்மையாலுமே நானே வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்மளால் அதை ஏற்றுக்க முடியாது. அந்த சமயத்தில் தான் ஒரு கான்ட்ரவர்சி வரும். அந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு கருத்து மோதல், ஒரு ஈகோ பிரச்சனை, இதெல்லாம் வந்து நமக்கு நிறையா வரும். எப்பயுமே வந்து நம்ம மற்றவங்களையே குறை சொல்லக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். நான் வந்து போட்ட இந்த ஃபஸ்ட்டு பதிவிலேயே வந்து ஒற்றை குழந்தைகளாய் பிறந்தவர்களுக்கு பிறந்தவர்களோட குணநலன்கள் என்ன அப்படின்னு சொன்னால் இது ஒன்று மட்டும்தாங்க. மற்றது எல்லாமே நம்ம எல்லாத்துக்கூடயும் அப்படின்னா மிங்கிள் ஆகுவோம். அவங்களுடைய கருத்துக்கள் நம்ம கருத்துக்கள்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு வந்து நமக்கு இருக்காது. ஏன்னா இப்போ என் பசங்களே வச்சுக்கலாம், எனக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பேரும் வந்து சின்னதுலேருந்தே நம்ம நான் வந்து போட்டி போட்டு ரெண்டு பேரும் அடித்து பிடிச்சிக்கிட்டு ஒரு விஷயத்த வாங்கி அவனுங்களுக்குரியதை செஞ்சு அவனுங்களுக்கு வந்து விட்டு கொடுத்து போவானுங்க. ஒரு சில சமயம் பெரியவன் விட்டு கொடுப்பான், சின்னவன் விட்டு கொடுப்பான். அந்த மாதிரி ஒரு இது வந்து இருக்கும். ஆனால் சிங்கிள் சைல்டாக இருந்தால் நம்ம யார்ட்டையும் விட்டு கொடுத்து போய் பழக்கம் இருக்காது நமக்கு. அந்த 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 மாதிரி சமயத்தில் நம்ம என்ன ஆவோம் அப்படின்னு சொன்னால், மற்றவங்களோட சொசைட்டியோட நம்ம பழகும் போது நமக்கு கொஞ்சம் அந்த கான்ட்ரவர்சி வரும், கருத்து வந்து வேறுபாடுகள் இதெல்லாம் வந்து நமக்கு வரும். இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் டேக்கிள் பண்ணி இதெல்லாம் வந்து சமாளித்து நம்ம வரோம் அப்படின்னா அதில் தான் அதில் தாங்க நம்மளுடைய திறமையே இருக்குது. இன்றைக்கி ஒரு சில பண்புகள் மட்டும்தான் சிங்கிள் சைல்டாக இருக்கவங்களோடத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதே நிறைய நல்ல குணங்கள்லாம் சிங்கிள் சைல்டு இருக்குங்க. அதெல்லாம் வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.